வீட்டை வளமாக்கவும் வீட்டில் உள்ள நல்ல சக்திகளை பெருக்கவும் கெட்ட சக்திகள் ஓட ஓட விரட்டவும் ஒரு பரிகாரம் கேட்டிருக்கீங்க. அதுவும் ஈஸியாக கேட்டிருக்கீங்க, ரொம்ப ஈஸி. அதில் வேம்பு கட்டை, வேம்போட கட்டை இருக்கு இல்லையா, வேப்ப மரத்தோட கட்டையில் வேப்ப இலை, வேப்பம் பொடி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி படிகாரத்தூள் இல்லைன்னா படிகார சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ் அழகாக வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி வாசலில் கட்டி வச்சுருங்க. இது ஒரு நல்ல ஒரு பேராற்றல் கொடுக்கும், வீட்டை சுத்தமாக்கும். நம்ம எங்கெங்கேயோ வெளியில் சுற்றிட்டு வரோம் இல்லையா, வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்மளுடைய பீடைகள் எல்லாம் அங்கேயே அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மளை சுத்தமாக தான் வீட்டுக்குள்ளேயே விடும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பரிகாரம் பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டை வளமாக்கவும் வீட்டில் உள்ள நல்ல சக்திகளை பெருக்கவும் கெட்ட சக்திகள் ஓட ஓட விரட்டவும் ஒரு பரிகாரம் கேட்டிருக்கீங்க. அதுவும் ஈஸியாக கேட்டிருக்கீங்க, ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலைவாசல் தலைவாசலை குறிக்கும், நம்ம தலையெழுத்தை அதில் நிர்ணயிக்கும். அதனால தான் வீட்டில் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நிலைவாசலுக்கு அவ்வளோ பெரிய முக்கியம் கொடுத்து அதுக்கு ஒரு பூஜை போட்டு அதுக்கு அவ்வளோ பெரிய விஷயங்கள் கொடுத்து அது பசுமாடு உள்ளே வர வச்சு அவ்வளோ அந்த தீபாக்கணின்னு சொல்லக்கூடிய அந்த அலைன்மெண்ட்டை அழகாக கொடுத்து லேண்ட்ஸ்கேப் எனர்ஜியை அழகாக நேர்கோட்டு கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் வீடே கட்ட ஆரம்பிக்கிறாங்க, அதாவது மேலே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நிலைவாசலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தது எனக்குன்னா நம்மளுடைய உயிர் நிலைவாசலும் இங்கே தலையெழுத்தும் இணையான ஒன்று. வீட்டில் வாழ்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய எனர்ஜியையும் பெருக்கிக் கொண்டு நல்ல ஆற்றலை பெருக்கிக் கொண்டு வாழ்க்கையை வளமாக சந்தோஷமாக பண வசதியுடன், அதாவது தேவையான வசதிகளோடு வாழ்வதற்கான விஷயங்களை தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு தலைவாசலை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட வைப்ரேஷன் இன்றைக்கி ஒரு வைப்ரேஷனில் இருக்கும், நாளைக்கு ஒரு வைப்ரேஷனில் இருக்கும், நான் ஒரு இடத்துல ப்ளஸில் இருக்கும், இல்லை மைனஸில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேட் டே டு டேட் மாறிட்டே இருக்கும். அப்போது நம்ம அதை என்ன சுத்தம் பண்ணலாம், ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன பச்சை கலர் துணி எடுத்துக்கோங்க, ஒன் பை டூ ஒன் எடுத்துக்கோங்க. அது வந்து சும்மா ஜஸ்ட் ஆறு ஆறு ஆறுக்கு ஆறு துணியாக இருக்கலாம், இல்லாட்டா ஒரு கர்ச்சீஃபாக இருக்கலாம், இல்லை அதில் பாதியாக கூட இருக்கலாம். பச்சை கலராக இருக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் வசம்பு பொடி. வசம்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஷத்தை முறிக்கும் அம்பு. விஷத்தை மட்டும் கிடையாது, விஷக்கிருமிகள் நம்ம வாசலில் இருக்க பார்த்திங்கன்னா அதையும் அழிக்கும். அதேமாதிரி விஷ மனம் கொண்ட மக்களையும் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். யார் வந்தாலும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குரூர மனத்தையும் மாற்றி நல்ல மனமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி விஷத்தை முறிக்கும் அம்பு விஷம்பு, அதுதான் வசம்பு, சரிங்களா? ஸோ அதை வந்து அந்த கலருக்கு பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். படிகார பொடியாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கிறிஸ்டல் மாதிரி இருந்தாலும் சரி, படிகாரத்தையும் உள்ளே போட்டுக்கோங்க. அதே மாதிரி வேம்பு கட்டை, வேம்போட கட்டை இருக்கு இல்லையா, வேப்ப மரத்தோட கட்டையில் வேப்ப இலை, வேப்பம் பொடி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி படிகாரத்தூள் இல்லைன்னா படிகார சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ் அழகாக வச்சு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி வாசலில் கட்டி வச்சுருங்க. ஃப்ளாட்ஸில் இருக்கேன், வெட்டியில் கட்டின அசிங்கமாக இருக்குன்னா உள் பக்கமாக ஒரு ஆணி அடித்து நீங்கள் அதை உள் பக்கமாக மாட்டிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை அதுவும் அசிங்கமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கனாக்கா வாசலுக்கு பக்கத்துலேயே ரெண்டு டிஷ் மாதிரி வச்சு ஒரு ஃப்ளவர் வாஷ் வச்சு அதை உள்ளே போட்டு வச்சுருங்க. ஆக நிலவாசலுக்கு பக்கத்தில் இருக்கணும். அதாவது ஆணி அடித்து நடு வாசலில் மேலே மாட்டிங்கன்னா ஒன்று சிங்கிளாக முடிஞ்சிடும். இல்லை எனக்கு வந்து அது சரியாக வேணும்னு கேட்டிங்கன்னா, அழகாக இருக்கக்கூடாது, நான் வீடு அழகாக வச்சுருக்கேன், அது அசிங்கமாக இருக்குது அந்த முடிச்சு நினச்சிங்கன்னா ரெண்டு சைட்லையுமே வைக்கணும். ரெண்டு சின்ன சின்ன ஃப்ளவர் வாஷ் வச்சு ரெண்டு முடிச்சு செஞ்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி இப்படி செய்து வைத்தால் வீட்டு தலைவாசல் அழகாகவும், அதே மாதிரி நெகட்டிவிட்டியை உடைச்சிரும், வீட்டை வளமாக்கும், வைப்ரேஷனும் சூப்பராக்கும், கெட்ட சக்தி எதையும் உள்ளே விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு காவலாளியாக சக்தி ரூபமாக அந்த முடிச்சு செயல்படும். ஒரு பச்சை துணி, பச்சை கற்பூரம், வேப்பங்கட்டை, இல்லைன்னா வேப்பம் பவுடர், இல்லைன்னா வேப்ப இலை, இதுமாதிரி படிகாரத்தூள், இல்லைன்னா படிகாரம், இதுதான். இது அழகாக நீங்கள் வச்சாலே போதுமான விஷயம். அழகாக முடிச்சு கட்டி வச்சுருங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இல்லை நான் மேலே வைக்க முடியாதுன்னா ரெண்டு சைடும் அழகாக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வீட்டில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த காற்றுல அந்த விஷம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே காற்றுல பட்டு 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 எந்த விதமான வைரஸையும் உள்ளே வர வைக்கிறது கிடையாது. படிகாரம் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு கிருமி நாசினி. அதே மாதிரி தான் வேம்பு கட்டை, வேம்பு கட்டை அந்த காலத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா மந்திரிக்கிறதுக்குலாம் ஏ அந்த வேப்பங்குச்சி யூஸ் பண்ணாங்க, வேப்பந்தழை யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட பேய் பிசாசுகள் பில்லி சூனியங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வராது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் இந்த வேப்பங்கட்டையிலலாம் இருக்குது. பச்சை கற்பூரம் ஒரு எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. அதனால் இந்த முடிச்சை வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றிடலாம், இல்லாட்டினா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். பாருங்கள், உங்களுக்கு அதோட பார்த்தாலே தெரியும் அதோட பவர் இருக்கா இல்லையான்னு. இந்த ஸ்மெல்லு இதெல்லாம் போயிடுச்சுன்னா நீங்கள் ஆறு மாதம் ஒரு பெட்ரு மாற்றுறது, இல்லையா ஒரு வருஷம் கழித்து மாற்றினாலும் ஓகே தான். இந்த முடிச்சை நீங்கள் தண்ணியில் போட்டுடலாம், இல்லாட்டா கால்படாத இடத்துல ஆள் நடமாட்டம் இடத்துல போட்டாலே போதுமான விஷயந்தான். சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு பேராற்றல் கொடுக்கும், வீட்டை சுத்தமாக்கும். நம்ம எங்கெங்கேயோ வெளியில் சுற்றிட்டு வரோம் இல்லையா, வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்மளுடைய பீடைகள் எல்லாம் அங்கேயே அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மளை சுத்தமாக தான் வீட்டுக்குள்ளேயே விடும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சக்தி தான் தலைவாசல். தலைவாசலை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் இந்த பதிவு மிகவும் முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.